ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு. பண்டைய அகழ்வாராய்ச்சி, நீர்க்கோளம், உலகில் உள்ள கண்டங்கள் 3 பாடத்தில் இருந்தும் தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியின் மூலம் இந்தியா டேஷ் நாட்டுடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்ததை அறிய முடிகிறது. ஆப்ஷன் இ ரோம். உரைக்கிணறு கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சி களம் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ கீழடி. நீர் சுழற்சியின் முதல் நிலை டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ ஆவியாதல். கண்டங்களை பிரிக்கக்கூடிய கடலை விட பெரிய உப்பு நீர் பரப்பு டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ பெருங்கடல். இந்தியாவில் உள்ள உப்பு நீர் ஏரி? ஆப்ஷன் இ சாம்பார் ஏரி. உப்பு நீர் நன்னீர் என இருவகை கொண்ட நீர்ப்பரப்பு? ஆப்ஷன் ஆ ஏரி. நீரை சேமிக்கும் வழிமுறைகளில் சரியானது? ஆப்ஷன் இ வீட்டில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்தல். பின் வருவனவற்றுள் தவறான செயல். ஆப்ஷன் ஆ வாகனத்தை குளத்தில் கழுவுதல். ரமணி ஒரு கண்டத்திற்கு சுற்றுலா சென்றார். அங்கு பாலைவனமே இல்லை என்பதை கேட்டு வியந்தார். அவர் சென்ற கண்டம்? ஆப்ஷன் இ ஐரோப்பா. அரையாண்டு சூரிய வெளிச்சத்திலும் அரையாண்டு இருளிலும் இருக்கும் கண்டம்? ஆப்ஷன் இ அண்டார்டிகா. கோடிட்ட இடத்தை நிரப்புக. சிவகங்கை மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடம் கீழடி. பூமியில் நீர் அதிகம் இருப்பதால் விண்வெளியில் ஒரு நீலமுத்து என பூமி வர்ணிக்கப்படுகிறது. மலையில் உற்பத்தியாகி கடலில் கலக்கும் நன்னீரை கொண்ட பெரிய நீரோடை ஆறு. அமேசான் ஆறு மற்றும் அமேசான் மழைக்காடுகள் உள்ள கண்டம் தென் அமெரிக்கா. மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. சரியா தவறா? நமது முன்னோர்களின் வரலாற்றினை தெரிந்து கொள்ள கல்வெட்டுகள் மட்டுமே உதவுகின்றன. தவறு. ரோமானிய விளக்குகள் அரிக்கமேட்டில் கண்டெடுக்கப்பட்டன. சரி. சூரிய வெப்பத்தால் நீர் ஆவியாகி மேகமாக மாறுகிறது. சரி. உட்செல்லும் நிலத்தால் சூழப்பட்ட பெரிய கடல் பகுதி வளைகுடா ஆகும். சரி. உலகின் மிகப்பெரிய சஹாரா பாலைவனம் ஆப்பிரிக்காவில் உள்ளது. சரி. பொருத்துக. எகிப்து பிரமிடு. அருங்காட்சியகம் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்கள். நீர்வீழ்ச்சி உயரமான மலையிலிருந்து கீழே விழும் நீர். வெள்ளை கண்டம் அண்டார்டிகா. ஓல்கா நதி ஐரோப்பா.
வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. அரிக்கமேடு, எகிப்து, ஆதிச்சநல்லூர், கீழடி. வேறுபட்ட ஒன்று எகிப்து. மழை, வளைகுடா, விரிகுடா, நீர்ச்சந்தி. வேறுபட்ட ஒன்று மழை. முதுமக்கள் தாழி, வெண்கல உருவங்கள், ரோமானிய விளக்குகள், பிரமிடு. வேறுபட்ட ஒன்று pyramid. Africa, Asia, Pacific, Australia. வேறுபட்ட ஒன்று பசிபிக். தாஜ்மஹால், சுதந்திர தேவி சிலை, சீன பெருஞ்சுவர், எவரெஸ்ட். வேறுபட்ட ஒன்று சுதந்திர தேவி சிலை. வினாக்களுக்கு விடையளிக்க. தமிழ்நாட்டில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்களை எழுதுக. ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி. தொல்பொருள் ஆய்வாளர் என்பவர் யார்? மனிதர்கள் மற்றும் இடங்களின் வரலாற்றை அகழ்வாராய்ச்சி மூலம் ஆய்வு செய்பவர்களை தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் அவர்கள் தொல் கைவினை பொருட்களையும் பகுப்பாய்வு செய்வார்கள். எவையேனும் 4 நீர்நிலைகளின் பெயர்களை எழுதுக. ஆறுகள், ஏரிகள், கடல்கள், பெருங்கடல்கள். வளைகுடா என்றால் என்ன? வளைகுடா என்பது நிலப்பரப்பை ஊடுருவி நீண்டு காணப்படும் கடல் அல்லது பெருங்கடல் நீர்ப்பரப்பு ஆகும். உதாரணம் கட்ச் வளைகுடா. ஆசியா கண்டத்தின் சிறப்புகளில் எவையேனும் இரண்டினை எழுதுக. இமயமலை, சீன பெருஞ்சுவர். வினாக்களுக்கு விடையளிக்க. கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்து எழுதுக. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ், பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண் பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருள்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. கீழடியில் ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருள்களும் கிடைத்துள்ளன. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வாணிக தொடர்பை உறுதி செய்கின்றன. நீர் பாதுகாப்பு பற்றி உனக்கு தெரிந்தவற்றை எழுதுக. நீர் பாதுகாப்பு என்பது நீர் வளங்களை சரியான முறையில் பாதுகாக்கவும் பராமரிக்கவும் மற்றும் அவற்றை பயன்பாட்டில் கொண்டு வரவும் செய்யும் ஒரு முக்கியமான செயல்முறையாகும். இது பருவநிலை மாற்றம், மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் நீர் மாசுபாடு போன்ற சவால்களை சமாளிக்க உதவுகிறது. ஆப்பிரிக்கா இருண்ட கண்டம் என ஏன் அழைக்கப்படுகிறது? பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக அறியப்படாமல் இருந்ததாலும் மக்கள் வசிக்க ஏற்ற சூழ்நிலை இல்லாததாலும் ஆப்பிரிக்கா கண்டம் இருண்ட கண்டம் என அழைக்கப்பட காரணமாயிற்று.
கீழ்காணும் நில வரைபடத்தில் கண்டங்களுக்கு வண்ணம் தீட்டி அவற்றின் பெயர்களை எழுதுக. மஞ்சள் கலரில் இருக்கிறது வட அமெரிக்கா, ஆரஞ்சு கலரில் இருக்கிறது ஐரோப்பா, dark orange colour Africa, red colour Australia, dark green colour Asia, light green colour then America, white colour Antarctica. இதில் 5 பெருங்கடல்கள் இருக்குது. ஐரோப்பாவுக்கு மேலே இருக்கிறது ஆர்டிக் பெருங்கடல், ஐரோப்பாவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்கிறது அட்லாண்டிக் பெருங்கடல், ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில இருக்கிறது இந்திய பெருங்கடல், அண்டார்டிகாவுக்கு மேலே இருக்கிறது தென் பெருங்கடல், வட அமெரிக்கா ஆசியா பக்கத்தில் இருக்கிறது பசிபிக் பெருங்கடல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.